குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to kadhaiyinkaranam. கதைக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல ஒரு செயின்ட் இருந்தா. அவர் ரொம்ப ஃபேமஸ். அவரை பார்க்கறதுக்கு டெய்லி அவ்வளோ பேர் வருவா. ஒரு நாளைக்கு அந்த செயின்ட் கேதர் பண்ணினவா கிட்ட சொன்னா, நான் உங்க எல்லார்கிட்டயும் ஒரு கொஸ்டின் கேட்க போறேன், யாருக்கு ஆன்சர் தெரியுமோ சொல்லுங்க. மகாபாரதத்துல எபிக் வார் எதனால ஸ்டார்ட் ஆச்சு, பேஸ் ரீசன் என்ன? அப்போ ஒருத்தர் சொன்னா, துரியோதனா திரௌபதியை ஹியூமிலியேட் பண்ணினதுனால வார் ஸ்டார்ட் ஆச்சு. அப்ப அந்த செயின்ட் சொன்னா, ஓரளவுக்கு கரெக்ட், ஆனா அது பேஸ் ரீசன் கிடையாது. இன்னொருத்தர் சொன்னா, கௌரவாஸ் பாண்டவாஸோட ரைட்ஸை எடுத்துட்டதுனால வார் ஸ்டார்ட் ஆச்சு. இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், பேஸ் ரீசன் வாஸ் ஃபேத். அதை கேட்டோன்னே எல்லாருக்கும் கொஞ்சம் ஷாக் ஆயிடுத்து, ஃபேத்தா அப்படின்னு. அப்ப அந்த செயின்ட் சொன்னா, முதலேந்து அர்ஜுனாக்கு கிருஷ்ணன் மேல ஃபேத் இருந்தது. கிருஷ்ணன் எல்லாமே ரைட்டா அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுத்தா. அதே மாதிரி கௌரவாஸ்க்கு அவளோட மாமா சகுனி மேல ஃபேத் இருந்தது. ஆனா சகுனி சைல்ட்ஹுட்லயே துரியோதனாவோட மைண்டை பாய்சன் பண்ணிட்டா. அதனால தான் துரியோதனாக்கு பாண்டவாச கண்டாலே பிடிக்காம போயிடுத்து. அதோட ரிசல்ட் தான் டைஸ் கேம். அண்ட் டைஸ் கேமோட ரிசல்ட் திரௌபதியை அவமானப்படுத்தினது. அதனால தான் வார் ஸ்டார்ட் ஆச்சு. கௌரவாஸ்க்கு பிளைண்ட் ஃபேத் சகுனி மேல இல்லைன்னா வாரே நடந்திருக்காது. This teaches us faith is our biggest treasure. அதனால ராங் பர்சன் மேல ஃபேத் வைக்கக்கூடாதுன்னு. Excellent story. Family நம்ம சூஸ் பண்ண முடியாது. ரொம்ப ஆசையாக நம்ம சூஸ் பண்ணுறவா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்னாக்க பிளைண்டாவா மேலே ட்ரஸ்ட் வச்சு எல்லா சீக்ரெட்ஸும் ஷேர் பண்ணுவோம். ஆனால் சில பேருக்கு அது தப்பாக முடியும். நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் நம்மளை பிட்ரே பண்ணினா அப்படின்னு தெரிய வரச்சேல அவளோட true face by God's grace நம்மளுக்கு எப்போ தெரியறதோ, we should just put a full stop. ஏன்னா ஒருத்தர் நம்மளை பிட்ரே பண்ணினாக்க தௌசண்ட் டைம்ஸ் மறுபடியும் அவள் ஹெசிடேட் பண்ண மாட்டாளாம் நம்மளை பிட்ரே பண்ணுறதுக்கு. So no matter how much we love a person, we should just let them go. அவ டாக்ஸிக்னு நம்மளுக்கு தெரிஞ்சாக்க, because அதுதான் நம்மளோட லைஃப்க்கு ரொம்ப நல்லது. Loyalty is very expensive, எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாது. ஆனால் யாராவது அந்த கிஃப்டை நம்மளுக்கு கொடுத்தாக்க, we should just hold them tight. நீங்கள் வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.